தம் எதிரிகளில் யாரெல்லாம் பார்ப்பனர்களுக்கு பிறந்திருப்பார்கள் என ஈ. வே. ராமசாமி கண்டுபிடித்து சொல்லுகிறார். வியத்தகு கண்டுபிடிப்பு. ஈ. வே. ராமசாமி கூறிய பட்டியலில் யாரெல்லாம் வருகிறார்கள் என் பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ. வே. ராமசாமி கூறியதில்லையே மிக மிக முட்டாள்தனமும் பொறுக்கிதனமும் நிரம்பிய கருத்தாக ஒன்று இருக்குமானால் அது பிறரின் பிறப்பையே இழிவு செய்து பேசிய இந்த பேச்சை தான் சொல்வோம். ஈ. வே. ராமசாமி கூறியது எந்தெந்த மடையன் காந்தி வாழ்க காங்கிரஸ்க்கு ஜே என்கிறானோ அவன் எல்லாம் நான் பார்ப்பானுக்கு பிறந்தேன் என்கிறதை ஒத்து கொள்கிறவன் தானே. தான் ஈனசாதி என்பதை ஏற்று கொள்கிறவன்தானே. பார்ப்பானுக்கு அதுதானே மந்திரம். எவனெவன் நமக்கு பிறந்தவன் என்கிறதை பார்ப்பதற்கு. ஈ. வே. ராமசாமி நவம்பர் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று சிந்தனையாளர் கழக சார்பில் நடந்த பிறந்த நாள் விழாவில் ஆற்றியது. சிந்தனையாளர் கழகத்திற்கு போய் சிந்தனையற்று தற்குறித்தனமாக பேசியதாகவே அந்த பேச்சை எடுத்து கொள்ள வேண்டும். ஒருவனின் கருத்திற்காக அவனின் தாயின் ஒழுக்கத்தை இழிவு செய்து பேசுவது எவ்வளவு பெரிய வன்மத்தின் வெளிப்பாடு எனத் தெரியாவிட்டால் அவரென்ன பெரியார். அவருக்கெதற்கு பெரியார் எனும் பட்டம். வெறும் பவுசுக்கா அந்த பெயர். உன் கருத்தை சொல்ல உனக்கு உரிமை இருப்பது போல் என் கருத்தை சொல்ல எனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதை உணர்கிற புத்தி சிறிதுமில்லாமல் தம் இரத்தத்திலேயே வன்மமும் வக்கிரமும் உள்ள ஒருவனால் தான் ஒருவனின் பிறப்பை இழிவாக இவ்வாறாக பேச முடியும். ஆனால் ஈ. வே. ராமசாமியை எவனோ ஒருவன் வெள்ளைக்காரனுக்கு பிறந்தவன் என சொன்னதற்கு மாத்திரம் கோபம் வந்தது. காணொலியில் கழகத் தலைவர் அறிஞர் அண்ணா பிறந்த நாள் அண்ணாவின் வசந்தம் எது. என்கிற தலைப்பில் இருபது செப்டம்பர் இருபது நாள் விடுதலையில் கி.வீரமணி கூறியது. ஆங்கிலத்துக்கு வக்காலத்து வாங்கும் நீ இங்கிலீஷ்காரனுக்கு பொறந்தவனா. என ஈ. வே. ராமசாமியை பார்த்து கேட்பார்களாம். அதற்கு ஈவெராமசாமி கூறுவாராம் நான் யாருக்கு பிறந்தவன் என்பது முக்கியமல்ல. நாம் யாருக்கு பிறந்தோம் என்பது நமது அம்மாவுக்குத்தான் தெரியும் உம்மையும் சேர்த்து. அதே போல் நாமும் சொல்லலாமே எந்தெந்த மடையன் காந்தி வாழ்க காங்கிரஸ்க்கு ஜே என்கிறானோ அவன் எல்லாம் நான் பார்ப்பானுக்கு பிறந்தேன் என்கிறதை ஒத்து கொள்கிறவன் தானே.
என சொன்ன ஈ. வே. ராமசாமியை பார்த்து நான் யாருக்கு வேண்டுமானாலும் பிறந்துவிட்டு போகிறேன். ஆனால் நான் சொல்கிற கருத்தை சரி பார்த்து சரியான எதிர்வினை தருகிற அறிவு உனக்கில்லையே என. ஒருவனின் பிறப்பை கொச்சைப்படுத்தி பேசும் ஈ. வே. ராமசாமி தான் சூத்திரன் என சொன்னதற்கு கோபப்பட்டாராம். நீயும் உன் எதிரிகளை பார்த்து அதை தானே சொல்கிறாய். ஈ. வே. ராமசாமியின் பேச்சுப்படி பார்த்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து வரை ஈ. வே. ராமசாமியையே பார்ப்பனருக்கு பிறந்தவனாக தானே கருத வேண்டும். ஈ. வே. ராமசாமிக்கு பிறரின் பிறப்பை கொச்சைப்படுத்தி பேசுகிற பேச்சு ஒன்றும் புதிதல்ல. தம் கருத்துகளை ஏற்காத எல்லோரையும் அவ்விதம் பேசுவது ஈ. வே. ராமசாமியின் புத்தியோடு ஒன்றி கலந்துவிட்ட ஒன்று. முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையையே அவ்விதம் பேசியவர் தான் ஈ. வே. ராமசாமி. தினமணி டாட் காமில் வந்த செய்தி இது. ஈ. வே. ராமசாமியின் திராவிடர் கழகத்தில் இருந்து வெளியேறிய அந்நாட்களில். அண்ணாதுரை கலந்து கொள்ளும் பொது கூட்டங்களில் தொண்டர்கள் துண்டுச் சீட்டில் கேள்விகளை எழுதி அனுப்புவார்களாம். அண்ணாதுரையும் எழுதப்பட்டிருக்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பார். ஒருமுறை பெரியார் உங்களை இப்படித் வேசி மகன் என தரக்குறைவாகக் குறிப்பிட்டு வசை பாடுகிறாரே. என்று துண்டுச் சீட்டில் எழுதி அண்ணாதுரைக்கு அனுப்பினார். அண்ணாதுரை தனக்கே உரித்தான நகைச்சுவை உணர்வுடன் நாங்கள் அவரை தந்தை என்கிறோம். அவரோ எங்களை வேசி மகன் என்கிறார் என்று கூறிய பதிலால் கரகோஷம் விண்ணை பிளந்ததாம். தினமணி பன்னிரண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்து பதினாறு. தம் அரசியல் எதிரியை வேசி மகன் என கூறி தம் பழி உணர்ச்சியை தீர்த்துக் கொண்ட ஈ. வே. ராமசாமியா சூத்திரன் என சொன்னதற்கு உண்மையாகவே கொந்தளித்திருக்க போகிறார். எதை இழிவு என சொல்லுகிறோமோ அந்த இழிவை சொல்லியா இன்னொருவனை விமர்சிப்பது. அது எவ்வளவு கேவலம். ஆனால் அது கேவலம் என தெரியாமல் தானே ஈவெராமசாமி வாழ்ந்து முடித்தார். கோவிலுக்கு போன தம் மனைவியையே வேசி என வாய் கூசாமல் சொன்னவர் தானே. தான் என்ன பேசுகிறோம் தான் பேசுவதெல்லாம் சரி தானா என உணர்ந்து பேசக்கூடிய ஆசாமியாக ஈ. வே. ராமசாமி இருந்ததில்லை என்பது தான் நிஜம். காந்தியை வாழ்க என சொல்பவரெல்லாம் பார்ப்பனருக்கு பிறந்தவரா. காந்தியின் அகிம்சை எனும் உன்னத தத்துவத்தை அறியாத மூடர் என சொல்லலாமா. காந்தி என்றெல்லாம் உலக மக்களால் ஈர்க்கப்பட்டு போற்றப்படுகிறார் என்கிற சிறு உணர்தல் கூட இல்லையே ஈ. வே. ராமசாமிக்கு. ஒரு பொறுப்பு ஒரு நாவடக்கம் ஒரு கண்ணியம் என எதுவுமே இல்லை ஈ. வே. ராமசாமி. காந்தியை வாழ்க என சொல்பவனெல்லாம் பார்ப்பானுக்கு பிறந்தவன் என சொன்னதில். என்னை இழிவாக பேசிய ஈ. வே. ராமசாமியை எதனடிப்படையில் பெரியார் என செப்ப முடியும். பிராமணன் என அழைத்தால் நீ சூத்திரனுக்கு பிறந்தாய் என ஒப்புக் கொண்டது போல் என்பார் ஈ. வே. ராமசாமி.
அதே போல் நாம் பெரியார் என ஈ. வே. ராமசாமியை அழைத்தால் காந்தியையும் காங்கிரசையும் போற்றும் மாற்று கருத்து கொண்ட சகோதரர்களை. பார்ப்பானுக்கு பிறந்தவன் என ஈ. வே. ராமசாமி அரைவேக்காட்டுத்தனமாக சொல்வதை ஏற்பது போலாகிவிடாதா. அதனால் ஈ. வே. ராமசாமி வெறும் ஈ. வே. ராமசாமி தான் நமக்கு.